Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க ஈவினிங் டைமில் சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் போடுங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்க வந்த உடனே ஏதாவது சாப்பிடணும் போல் நினச்சி வருவாங்க. நீங்கள் அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து evening snacks நிலக்கடலை மசாலா அதான் நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ 250 கிராமு நிலக்கடலை பருப்பு அப்படியேவும் நல்லா சுத்தம் செய்யப்பட்டது. கடையில் வாங்கினா பொட்டணத்தை அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு கழுவிடுவோம். இது பச்சை நிலக்கடலை பருப்பு தான். அதை நம்ம தண்ணியில் அலசிடலாம். அலசிட்டு நம்ம குக்கருக்கு மாற்றிடுவோம் வடிகட்டிட்டு. இப்போ வந்து நம்ம அலசி நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துருவோம். சின்ன குக்கரில். இதுக்கு இப்போ தேவையான அளவு தண்ணி வேக வைக்கிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதாவது இந்த நிலக்கடலை பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி நல்லா 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு இதுலேயே சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். பச்சை நிலக்கடலை பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா அருமையாக நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இதை இப்போ நான் தண்ணியை வடிகட்டிடுறேன். தண்ணியை பூரா நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டின பிறகு இப்படியே நம்ம ஒரு மசாலா மிக்சிங் பண்ணணும். அதுக்காக அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை, அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையுமே அதில் கொட்டிடுவோம். இப்போ வந்து நம்ம நிலக்கடையில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அது வந்து அந்த உள்ளே சேர்றதுக்காக. இப்போ நம்ம அந்த மசாலா சேர்க்கறதுக்காக லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் இந்த உப்பு இதில் சேர்த்துருவோம். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பச்சை வெங்காயம் தான். சின்னதாக 2 பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். புதினா இலை ஒரு 10 இலை அதை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். மல்லி இலை அதேமாதிரி சின்னதாக ஒரு கொத்து எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி, அந்த சின்ன தக்காளியை நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ தனி மிளகா பொடி, வத்தல் பொடி தான் ஒரு அரை டீஸ்பூனு, அதை இதில் தூவி விட்டுக்கலாம். இங்கே பச்சை மிளகா காரம் போட்டிருக்கோம். இது வந்து சாட் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூனு, அதையும் நம்ம இதில் தூவி விட்டுடலாம். ஒரு கால்வாசி எலுமிச்சம்பழம், அதை கடைசியாக நல்லா அதில் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம மசாலாவை எல்லாமே சேர்த்தாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு கலந்து விட்டுறணும். மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா நல்லா ஒரு மூடி போட்டு இந்த அளவுக்கு கலந்துட்டோம்னா மசாலா எல்லாமே அதில் கலந்துரும். மசாலா நிலக்கடலை பருப்பு அவிச்சது எல்லாம் போட்டு ஒரு குறைஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்து நிலக்கடலை பருப்பு ஒரு சத்தான ஒரு ஸ்நாக்ஸு, evening snacks நம்ம குழந்தைகளுக்கு தயார் பண்ணியாச்சு ரொம்ப எளிமையான முறையில். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பக்குவமாக போட்டு கொடுத்தோம்னா அதெல்லாம் அருமையாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் ரொம்ப சிம்பிளான ஒரு சிம்பிள் டேஸ்டி ஸ்நாக்ஸ் தான் பார்த்துருக்கோம். அது நல்லா அருமையாக மசாலா, அந்த பச்சை வெங்காயம், பச்சை மல்லித்தழை, புதினா எல்லாம் போட்டு சும்மா செம்மையாக இருக்குது. அதை அப்படியே எடுத்து இன்றைக்கி இந்த நிலக்கடலை பருப்பு நல்லா அருமையாக இருக்குது. நம்ம சொன்ன அந்த மெத்தடில் அதை அவிச்சு அந்த மசாலா கிசாலாலாம் போட்டு நல்லா ஒரு எளிமையான முறையில் அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு எளிமையான முறையில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.